ஹாய் ஆல், ஒரு டேஸ்டியான கருப்பட்டி காஃபி போடுவோமா? அதுக்கு நான் அரை லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். அரை லிட்டர் பாலுக்கு ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றி நல்லா பாலை கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு கப் எடுத்து அதில் ஒன்றரை ஸ்பூன் அளவு கருப்பட்டி, நான் இந்த மாதிரி கிரேட்டர் வச்சு கிரேட் பண்ணியிருக்கிறேன். சின்ன ஸ்பூன் எடுத்தால் போதும். ஸோ அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர். நான் இந்த காஃபி பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் இன்னொரு காஃபி பவுடர் லாஸ்ட்டில் சொல்கிறேன், அதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த கருப்பட்டி காஃபிக்கு. இப்போ பாலை ரொம்ப கொதிக்க வச்சு கொதிக்க வச்ச உடனே ஊற்றாமல் ஒரு ஒன் மினிட் கழித்து நீங்கள் இந்த மாதிரி ஊற்றி ஸ்பூன் வச்சு நல்லா ஸ்டிர் பண்ணி குடிச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மார்னிங் அப்படி ஒரு டேவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இன்னொரு காஃபி பிராண்ட் என்ன அப்படின்னா கான்டினென்டல் ஃப்ரீஸ் ட்ரைடு. இது நீங்கள் ஒன் டைம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.